நம்ம ராகவும் இசையும் ஸ்ரீஜா வாயிலேயே எல்லா உண்மையும் வர வச்சு அதையே வந்து ஆதாரமாக வந்து ரெடி பண்ணுறாங்க. அட்டகாசமாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். இந்த வீடியோ எனக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி நம்ம சேனல் கண்டினியூ ஆதரவு வந்து தாங்க. மிமிக்ரி வாய்ஸில் வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க நம்ம ராகவ் ஸ்ரீஜா கிட்ட. நான் எவ்வளோ பெரிய ஒரு விஷயத்தை வந்து வச்சுருக்கேன் தெரியுமா? அன்னைக்கு உன் ஃப்ரெண்டு வீட்டில் என்ன நடந்துச்சுங்கிற விஷயத்தை எல்லாத்தையும் நான் என் கையில் வச்சுருக்கேன். நீ எனக்கு 2-3 லட்ச ரூபா கொடுத்தனா நான் உன்கிட்ட அதை கொடுத்துருவேன். நான் இங்கேருந்து என்னோடய சொந்த ஊருக்கு போயிடுவேன். இல்லைன்னா அதுக்கப்புறமேட்டுக்கு நான் என்ன செய்வேன்னு எனக்கே தெரியாது. இதை எப்படி நான் நம்ப முடியும்னு ஸ்ரீஜா வந்து கரெக்டாக கேட்ட உடனே, எனக்கு இதனால் லாபம் இல்லை. ஆனால் நீ போகக்கூடிய வீட்டில் எவ்வளோ சொத்து இருக்குது, எதுக்காக போகிறேன்லாம் எனக்கு தெரியாது. அது உனக்கு நட்டமாயிடும், பார்த்துக்க. எனக்கு ஒரு நட்டமும் இல்லை, நான் என் சொந்த ஊருக்கு போயிடுவேன், பார்த்துக்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போதே ஸ்ரீஜா வந்து ஃபோனை கட் பண்ணிடுறாங்க. ஒரு பக்கம் என்ன இவ ஃபோனை வந்து கட் பண்ணிட்டா பேசிகிட்டு இருக்கும்போதேன்னு சொல்லி ராகவ் வந்து நார்மல் வாய்ஸில் வந்து பேசுகிறாங்க. நம்ம மேலே வந்து சந்தேகம் வந்துருச்சா, அதனால தான் ஃபோனை கட் பண்ணிட்டாளா, திருப்பி வேணால் நம்ம கால் பண்ணலாமா அப்படின்னு சொல்லி ராகவ் பாட்டமாக யோசிக்கும் போது இசை வந்து கரெக்டாக பேசுகிறாங்க. இல்லை, அவள் திருப்பி வந்து கால் பண்ணுவாள். அவள் கேடிங்கிற விஷயம் அவளுக்கு தெரியும், சுற்றி இருக்கிற யாருக்கும் தெரியக்கூடாதுன்னு சொல்லிட்டு அவள் ஏதாவது ஒன்று வேலை பார்த்துக்கிட்டு இருப்பாள். நிச்சயம் ஃபோன் பண்ணுவாள், பொறுமையாக இருப்போம். நம்ம அவசரப்பட்டு ஃபோன் பண்ணால் நம்ம பொய் சொல்கிறோம், பாட்டப்படுறோன்னு அவள் கண்டுபிடிச்சிருவா. இந்த விஷயத்த வந்து அவங்க அப்பா கிட்ட வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. அப்பா இப்போ என்னப்பா பண்ணுறது அப்படின்னு ஸ்ரீஜா வந்து பேசும்போது, அம்மாடி 2-3 லட்சம்லாம் முக்கியம் இல்லை, நீ போய் பணத்தை வந்து கொடுத்துட்டு வந்துடு, உனக்கு ஆளுங்களையும் பக்கபலமாக வந்து நான் அமுச்சு வைக்கிறேன், சரியா? அவங்களும் அங்கே நிற்கட்டும், ஏதாவது பிரச்சனைனா அவங்க வந்து உதவி செய்வாங்க. சரிப்பா, இதை பார்த்தா பிரச்சனை மாதிரி தெரில, அவன் 2 ரூபா 3 ரூபா தானே கேட்குறான், கொடுத்துட்டு நான் வாங்கிட்டு வந்துடுறேன்ப்பா அப்படின்னு சொல்லும்போது, சரிம்மா இருப்பினும் வந்து ஜாக்கிரதையாக இருந்துக்கங்கிற மாதிரி அவங்க அப்பா வந்து சொல்லி விட்றாங்க. அந்த நம்பருக்கு ஃபோன் பண்ண, சரி நான் பணத்தை வந்து ரெடி பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லுமான்னு சொன்னோன்னே கால் பண்ணுறாங்க. ஏய் அவள் கால் பண்ணுறா அப்படின்னு சொல்லும்போது, நீங்கள் நல்ல லொக்கேஷனாக வந்து பார்த்து சொல்லுங்கன்னு சொல்லி அந்த இடத்துல வந்து இசை சொன்னோன்னே, நீ திருப்பி ஃபோன் பண்ணுவேன்னு தெரியும், ஆனால் எதுக்காக ஃபோனை கட் பண்ண? நான் பேசிகிட்டு இருக்கும்போது ஃபோனை கட் பண்ணால் எனக்கு சுத்தமாக பிடிக்காதுன்னு ராகவ் வந்து மாஸ் பண்ணுறாங்க. இந்த இடத்துக்கு வா அப்படின்னு சொன்னோன்னே, சரி நீ மட்டும் தனியாக வரணும், சுற்றி இருக்கிற ஆளுங்க யாராவது வந்தாங்க அதுக்கப்புறமேட்டுக்கு நான் சும்மா இருக்க மாட்டேன், என்னை பிடிக்கணும், அது மட்டும் இல்லாமல் என்னை அடிக்கணும், அது மாதிரிலாம் திட்டம் போடவே கூடாது, சரியா அப்படின்னு சொன்னோன்னே, சரி சரி நீ கேட்டதை நான் கொடுக்குறேன் அப்படின்னு சொன்னோன்னே ஓகேங்கிறாங்க. ஒரு குடோன் மாதிரி இருக்குது. வர்ஷினி இசை எல்லாரும் வந்து அங்கே தான் நிற்கிறாங்க. இசை வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. சரியான ஒரு நேரத்தில் அக்கா வந்து கரெக்டாக வந்து அது எல்லாத்தையும் படம் பிடிச்சிட்டு வந்துடணும். அப்படி படம் பிடிச்சிட்டு வந்துட்டால் கண்டிப்பாக இதை வச்சு நம்ம அத்தையோட மனசை வந்து மாற்றிடலாம். ஸ்ரீஜா எப்படிப்பட்டவங்கிற விஷயத்தெல்லாம் அவ வாயால் கொண்டு வர வேண்டியது என்னோட பொறுப்புங்கிற மாதிரி ராகம் வந்து சூப்பராக வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. அவள் வரக்கூடிய நேரமாச்சு, நீங்கள் அந்த ஜன்னல் பக்கத்தில் வந்து நடக்கிறது எல்லாத்தையும் படம் பிடிச்சிருங்க அப்படின்னு ராகவ் சொன்னோன்னே இசை மாட்டுக்கு தயாராக நிற்கிறாங்க.
மண்டபத்தில் காத்துக்கிட்டு இருக்காங்க நம்ம வர்ஷினிலேருந்து எல்லாரும். அப்போன்னு பார்த்து அந்த இடத்துல ஸ்ரீஜா வந்து வராங்க. நீ தான் எனக்கு ஃபோன் பண்ணியா? ஆமாம், நான் தான் உனக்கு ஃபோன் பண்ணேன். முதல்ல எனக்கு அந்த படத்தை காட்டுன்னு கேட்குறாங்க ஸ்ரீஜா. உடனே படம்லாம் இருக்கட்டும் மேடம், நீங்கள் முதல்ல எனக்கு தர வேண்டியது தாங்கன்னு சொன்னோன்னே அதெல்லாம் இல்லைன்னு சொல்லி ரெண்டு பேரும் வாக்குவாதம் பண்ணிகிட்டு இருக்காங்க. மேடம், உங்ககிட்ட நான் கொடுத்ததுக்கப்புறமேட்டுக்கு நீங்கள் ஏமாற்றிட்டு போயிட்டீங்கன்னா என் மேலே நம்பிக்கை இல்லையா அப்படின்னு சொன்னோன்னே பணத்தை வந்து வாங்கிக்கிறாங்க. பரவாயில்ல மேடம், உங்ககிட்ட நேர்மை இருக்குது, இதில் 2 லட்ச ரூபா பணம் இருக்குன்னு சொல்லிட்டு பணத்தை வந்து வச்சுக்கிறாங்க. அப்புறமேட்டுக்கு ஃபோனை வந்து கொடு. ஃபோன்லாம் இருக்கட்டும் மேடம், எனக்கு ஒரே ஒரு சந்தேகம். என்ன? நான் தான் உங்ககிட்ட பணம் வாங்கிட்டேனே, அப்போனா நானும் உங்களோட டீமில் ஒருத்தன் தானே, எதுக்காக நீங்கள் அந்த வீட்டுக்கு போகிறீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. நீங்கள் ஏன் அந்த குடும்பத்தை வந்து ஏமாத்துறீங்க, அது எங்களுக்கு தெரியலாமா அப்படின்னு சொன்னோன்னே அதை தெரிஞ்சுக்கிட்டு நீ என்ன பண்ண போகிற? மேடம், நம்பிக்கை நாணயத்துக்கு நான் கட்டுப்பட்டவன், தெரிஞ்சிச்சுன்னா நல்லா இருக்கும் அப்படின்னு என்னால் முடிஞ்ச உங்களுக்கு உதவியை ஃப்யூச்சரில் வந்து செய்வேன் அப்படின்னு சொன்னோன்னே இவனும் எனக்கு உதவி செஞ்சால் சூப்பராக தான் இருக்கும், சரி சொல்கிறேன்னு சொல்லிட்டு அந்த இடத்துல நடந்த விஷயத்தை எல்லாத்தையும் பட்டும் படாமல் சொல்கிறாங்க. எப்படியும் இந்த ஆதாரம் போரும்னு சொல்லிட்டு இசையும் வந்து ஃபுல்லாக வந்து படம் பிடிச்சிக்கிட்டு இருக்காங்க. அப்பான்னு பார்த்து ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. அவ வாயாலே எல்லாத்தையும் வந்து சொல்ல வச்சாச்சு, இனிமேட்டு சந்தோஷம்தான் சொல்கிறப்ப சரி மேடம் இந்தாங்க, இதில் தான் அந்த ஒரு விஷயம் இருக்குது, நீங்கள் இந்த விஷயத்தை வந்து உடச்சி தூக்கி போட்டுருங்கன்னு சொன்னோன்னே அந்த இடத்துல வந்து அப்படியே செல்லை தூக்கி போட்டு ராகவே வந்து உடைக்கிறாங்க. பொதுவாக மேடம், நான் உங்களுக்கு கொடுத்த நம்பிக்கையை காப்பாற்றிட்டேன், இனிமேட்டு உங்ககிட்டயும் எதுவும் கிடையாது, என்கிட்டையும் எதுவும் கிடையாது, போகிறேன் மேடம், பாய் பாய் அப்படின்னு சொல்லிட்டு அவர் மாட்டும் கடந்து போகிறாரு. அப்பாடா 2 ரூபாயோட போச்சுங்கிற மாதிரி ஸ்ரீஜா வந்து யோசிச்சுட்டு இருக்கிறப்ப, நீங்கள் இங்கேருந்து கிளம்புங்க மேடம், நீங்கள் இங்கேருந்து போங்க, எதுவாக இருந்தாலும் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லும்போது இசை மாட்டுக்கும் அப்படியே நின்றுக்கிட்டு இருக்காங்க. ராகவ் சூப்பர் ராகவ், நீங்கள் சூப்பராக அசத்திட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அப்பாடா நிம்மதி சந்தோஷம் தான் ஸ்ரீஜா தப்பு கணக்கு போட்டுட்டு அங்கேருந்து போயிட்டு இருக்காங்க. அப்பன்னு பார்த்து நம்ம இசை வந்து வேக வேகமாக போய் எல்லார்கிட்டையும் சொல்லிடலாம்னு யோசிச்சுட்டு இருக்காங்க. கல்யாணம் பண்ணுறதுக்கு முன்னாடி சாமி கும்பிடணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் கோயிலுக்கு வந்து வந்திருக்காங்க. அந்த மண்டபத்துக்கு பக்கத்துலேயே வந்து ஒரு கோயில் இருக்குது. அங்கே கோயிலில் என் பிள்ளைங்களோட வாழ்க்கையெல்லாம் சந்தோஷமாகவும் நிம்மதியாகவும் இருக்கணும், எக்காலத்துலேயும் நீ தான்ப்பா அதுக்கு ஆசீர்வாதம் பண்ணுங்கிற மாதிரி சுபத்ரா வந்து சந்தோஷமாக வந்து சாமி கும்பிட்டுட்டு இருக்காங்க. இவ்வளோ சின்ன பசங்களாக இருந்தாங்க, இப்போ டக்கு டக்குன்னு வந்து கல்யாணம் பண்ணுற அளவுக்கு வயசாயிடுச்சா அப்படின்னு சந்தோஷமாக வந்து இருக்காங்க. காலம் எவ்வளோ வேகமாக ஓடுது சுபத்ரா, நமக்கே இப்போ தான் கல்யாணம் ஆன மாதிரி இருக்குது. ஆமாண்டா இருக்கும் இருக்கும் அப்படின்னு அந்த இடத்துல நளினி பாட்டி வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அருமையாக இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். அப்பன்னு பார்த்து நம்ம இசை வந்து வேக வேகமாக வராங்க. இதை மட்டும் சுபத்ரா அத்தைக்கிட்ட காட்டிட்டா போதும், எனக்கு எல்லா இதுவும் தெரிஞ்சிருச்சு, அவள் யார் எப்படிப்பட்டவங்கிற விஷயத்தெல்லாம் அவ வாயாலேயே சொல்ல வச்சுட்டா ராகவ் முன்னாடி. அப்படி இருக்கும்போது நமக்கு நல்லதாக தான் நடக்க போகுதுங்கிற மாதிரி யோசிச்சுட்டு ஆல்மோஸ்ட் கிட்டக்க வராங்க. அப்பன்னு பார்த்து ஸ்ரீஜா வந்து ஃபோன் அடிக்கிறாங்க அவங்க அப்பாவுக்கு. அங்கே எதுவும் பிரச்சனையாம்மா? இல்லை, அவர் வச்சுருந்த ஆதாரம் அப்படியே வந்து அந்த படம் பிடிச்சி வச்சுருந்ததை எல்லாத்தையும் உடச்சிட்டாப்புல. சரிம்மா, வேறு எதுவும் பிரச்சனை இல்லையே? இல்லை, எனக்கு வேறு அப்பப்போ வந்து உதவி செய்கிறேங்கிற மாதிரி கூட சொல்லியிருக்காப்புல. வந்துருமா சீக்கிரம், உன்னை காணும்னு எல்லாரும் கேட்க போகிறாங்க அப்படின்னு சொன்னோன்னே, சரிப்பா நான் வந்துடுறேன்னு சொல்லிட்டு கார் எடுத்துகிட்டு அப்படியே வந்து ஸ்ரீஜா மட்டுக்கு வந்துக்கிட்டு இருக்காங்க. வர்ஷினி வந்து ஆர்வமாக கேட்குறாங்க என்ன நடந்துச்சுன்னு ராகவ்கிட்ட. நடந்த விஷயத்தெல்லாம் சொன்னோன்னே, இன்னும் கொஞ்சம் நேரத்தில் நம்ம ஆசைப்பட்டது எல்லாமே நடக்க போகுது, வர்ஷினி நீ எதுக்கும் கவலைப்படாத, உங்கள் அக்கா தான் உனக்கு பக்கபலமாக நிற்க போகிறாங்க, என்றைக்குமே விஷாலுக்கும் உங்கள் அக்காவுக்கும் தான் கல்யாணம் நடக்க போகுது அப்படின்னு சொன்னேன். சூப்பர் ராகவ் சூப்பர், இதுதான் நான் எதிர்பார்த்தேன், அது மாதிரியே நடந்துடுச்சு அப்படின்னு சொல்லிகிட்டு இருக்கிறப்ப, சரி நம்ம ஆக வேண்டிய வேலையெல்லாம் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருக்கிறப்ப, அத்தை அத்தை நான் ஆரம்பத்துலேருந்தே சொன்னேன்ல, அது எல்லாம் இப்போ நடந்துருச்சு அத்தை, நான் கண்டுபிடிச்சிட்டேன் அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல இசை வந்து சொல்கிறாங்க. என்ன ஆச்சு, ஏன் இவ்வளோ பாட்டமாக ஓடி வர? இந்த படத்தை வந்து பாருங்க அத்தை, இப்போ நேரம்லாம் இல்லைம்மா, ஏகப்பட்ட வேலையெல்லாம் இருக்குது. நான் தான் சொன்னேன்ல ஸ்ரீஜா வந்து எந்த விஷயத்துலையும் சம்மந்தப்படலை விஷாலும், அப்படி இருக்கும்போது இதுதான் உண்மை, ஸ்ரீஜா வந்து பொய் சொல்லியிருக்கா அத்தை அப்படின்னு அந்த இடத்துல ஃபோனை வந்து கொடுக்குறாங்க சுபத்ரா கிட்ட. அவங்க பார்த்து என்ன மாதிரி முடிவெடுக்க போகிறாங்க தான் அப்கமிங் எபிசோட் ட்விஸ்ட்டாக இருக்க போகுது. இதை வந்து தூரத்துலேருந்து கார்லேருந்து இறங்குறாங்க நம்ம ஸ்ரீஜா. எதுக்கு இவ இந்த ஓட்டம் ஓடிக்கிட்டு சுபத்ரா கிட்ட அப்படி என்னத்தை வந்து கொடுக்குறான்னு தெரியலையேன்னு சொல்லிட்டு ஸ்ரீஜாவும் கேஷுவலாக வந்து வராங்க. வெயிட் பண்ணி பார்ப்போம், சூப்பராக இருந்துச்சுன்னே சொல்லலாம்.